அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை நேரில் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பிற்கான காரணம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது குறித்து ஒரு மனு கொடுத்திருக்கின்றார். கூடுதலாக இன்னொரு மனு, ஃபெஞ்சல் புயல் ஏற்படுத்திய பாதிப்புகளுக்கு நிவாரண நிதி கோரியும் மனு கொடுத்திருக்கின்றார். ஆக இரண்டு மனுக்கள் கொடுத்திருக்கின்றார். அப்படி மனு கொடுத்த போது உலக பொதுமறையான திருக்குறள் புத்தகத்தை நடிகர் விஜய் ஆளுநர் ரவிக்கு கொடுத்திருக்கின்றார். அதற்கு பதிலாக ஆளுநர் ரவியும் பாரதியார் கவிதை புத்தகத்தை நடிகர் விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். புத்தகங்களை பரிமாறிக்கொள்வது, புத்தகங்களை கொடுத்துக் கொள்வதும் பாராட்டுக்குரியதுதான். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இங்க மக்கள் சில கேள்விகளையும் சில கருத்துகளையும் முன்வைக்கிறாங்க. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தானா? நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர் என்றால் மக்களை ஒன்று கூட்டி மக்களை திரட்டி நாட்டில் நடக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக நீங்கள் போராடாமல் ஒரு ஆளுநரை சந்தித்து மனு கொடுக்கின்றீர்களே, வெட்கமாக இல்லையா? ஆளுநர் யார்? மக்களுடைய பிரதிநிதியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா? எதுவுமே இல்லையே. அவர் வெறும் ஒரு டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு ஏஜென்ட், ஒரு RSS, ஒரு சங்கி, மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற வாரிசுகளுடைய வாரிசாக வந்தவர். கைபர் போலன் கணவாய் வழியாக அங்கே வடக்கு நோஞ்சி இறுதியாக தமிழகத்திற்குள்ளே ஊடுருவி நிற்கின்றவர்கள் ஒருவர் தான் அந்த ஆளுநர் ரவி, அந்த கேடுகட்ட ரவி. அப்படி இருக்க நீங்கள் ஆளுநரை ஏன் சந்திக்க வேண்டும்? ஆளுநரை எவன் வேணாலும் மனு கொடுக்கலாம், நான் கொடுக்கலாம், அவன் கொடுக்கலாம், அவன் கொடுக்கலாம், எவன் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றவர், மக்களை ஒன்று கூட்டி கண்டனம் தெரிவிக்காமல், ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காமல் ஆளுநரிடம், அதுவும் கேடுகட்ட ஆளுநரிடம், தமிழினத்தினுடைய துரோகி கும்பலிடம், எப்பொழுதுமே தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் நாட்டுக்குமே துரோகியாக இருக்கின்ற, எதிரியாக இருக்கின்ற அந்த கேடுகட்ட ஆளுநரை சந்தித்து அவரிடம் நீங்கள் மனு கொடுப்பதா அப்படின்னு நான் கேட்கலீங்க. மக்கள் பொது வெளியில சமூக வலைதளங்கள்ல கேள்விகளை கேட்கிறார். நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்றால் தெருவுக்கு வந்திருக்கணும், தன்னுடைய தொண்டர்களை கூப்பிட்டு போராடி இருக்கணும், மக்களை வைத்து மக்களுக்காக மக்கள் மூலியமாகவே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டதற்கு. ஆனால் அதையெல்லாம் விடுத்துவிட்டு சங்கி ஆளுநரை சந்தித்து மனு கொடுக்கின்றார். வெட்கமாக இல்லையா? என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அந்த நெஞ்சில குடியிருக்கிறவங்களை கூப்பிட வேண்டியதானே, போராட்டத்தை நடத்த வேண்டியதானையா? ஏயா நடத்த வேண்டியதானே? ஒரு சும்மா பனையூர்லயே உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய அரசியல் நடத்திடலான்னு பாக்குறீங்களா?
நீங்க ஆளுநர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு எதுக்கியா கட்சி தொடங்கணும்? எதுக்கியா இத்தனை கோடிகளை செலவு பண்ணணும்? எதுக்கு சார்? போராடுங்க, அநீதிகளை கண்டு அநீதிகளுக்கு எதிராக போராடுங்க, மக்களை ஒன்று கூட்டுங்க, மக்களை திரட்டுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு போயும் போய் கேடு கட்ட அந்த சங்கி ஆளுநர்கிட்ட மனு கொடுக்குறீங்க. வெட்கமாகவே இல்லையா? நான் கேட்கலீங்க, மீண்டும் சொல்றேன், நான் கேட்கல. மக்கள் கொந்தளிக்கிறாங்க. உங்களுடைய ரசிகர்கள், உங்களை கொண்டாடுகின்றவர்களை கொதிக்கிறாங்க. கேடுகட்ட ஆளுநரை சந்திக்கிறீங்களே, நீங்கள் போராட மாட்டீங்களா? போராட்ட களத்திற்கு வர மாட்டீங்களா? ஒரு எலைட் பாலிடிக்ஸ் தான் முன்னெடுப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. பதில் சொல்லுங்க. நீங்கள் திரைத்துறையிலே பல கோடான கோடிகளை சம்பாதித்து வச்சிருக்கீங்க. அப்படி சம்பாதித்த பணங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு என்ன செய்வது, ஏது செய்வது என்று வகை தெரியாமல் வழி தெரியாமல் தான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையிலேயே மக்களை நேசித்திருந்தால், மக்களுடைய வலி வேதனைகளை புரிந்திருந்தால், மக்களுடைய துன்ப துயரங்களை பசி பட்டினிகளை புரிந்திருந்தால், இந்த தமிழ்நாட்டிலே மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக இந்த கருணாநிதி குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளை எல்லாம் நீங்கள் உணர்ந்திருந்தால், புரிந்திருந்தால், இப்படி ஒரு கேடான வழியிலே போய் கேடுகட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு ஒரு கேடுகட்ட மனிதரிடம் மனு கொடுத்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் இந்த மக்களை நேசிக்கவில்லை, நீங்கள் இந்த மண்ணை நேசிக்கவில்லை, தாய் நாட்டையோ தமிழ்நாட்டையோ நீங்கள் நேசிக்கவில்லை. மாறாக நீங்கள் நேசிப்பது அதிகாரத்தை. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அரசியல் கட்சி தொடங்குகின்றவன் ஒருவன் இப்படித்தான் செய்வான், இப்படித்தான் செய்வான். அதனால தான் நீங்க இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறீங்க. நீங்கள் மக்களை திரட்டி போராடி இருக்க வேண்டும். இதுதான் மக்கள் சொல்லுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஏன் அப்படின்னா, அநீதிகளை கண்டு நீ கோபமுற்றால் நீயும் என் தோழனைங்கிறான் புரட்சியாளன் சேக்குவாரோ. அப்படித்தான் சாலைகள்ல எங்க எங்கெல்லாம் டோல்கேட்டு போட்டு வரி விதிக்க கூடாதோ அங்கங்கெல்லாம் டோல்கேட்டை போட்டு வரி விதிக்கிறானுங்க இந்த மோடியுடைய அரசு. அந்த அநீதிகளுக்கு எதிராக அந்த டோல்கேட்டை அடிச்சு உடைச்சவரு மானமுள்ள தமிழரு அண்ணன் பண்ருட்டி வேல்முருகன். அவர் உடம்புல ரத்தம் ஓடுது. அவர் உண்மையான இயக்கம் கட்டார், உண்மையான அரசியல் கட்சி தலைவராக இருக்கின்றார். ஒன்னு மாதிரி கேடு கட்டவர் மாதிரி போய் கண்ட கண்ட நாய்கள்கிட்டெல்லாம் மனு கொடுக்கல. இப்ப சமீபத்துல சங்கி இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற இந்த அமித்ஷா புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து ஏளனமாக பேசினார். அதை கண்டிக்கும் விதமாக, எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய கட்சியினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டம் பண்ணாங்க. அவர்கள் மனிதர்கள், மானம் உள்ளவர்கள், இயக்கம் நடத்துறாங்க, உண்மையிலேயே கட்சி நடத்துறாங்க. அதனால மக்களை திரட்டி அந்த அநீதிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க. ஆனா கேடுகட்ட விஜய் ஒரு எலைட் பாலிடிக்ஸ், இந்த பனையூர் அரசியலை பண்ணிக்கிட்டு போய் கேட்டுக்கிட்டு ஆளுநர்கிட்ட மண்டிக்கிட்டு மனு கொடுக்கிறார். என்ன அரசியல்? உங்க உடம்புல ரத்தம் ஓடுதா ஓடுலையா? உங்க மண்டைக்குள்ள மூளைன்னு ஒண்ணு உசுரோட இருக்கா இல்லையா? அரசியல் படிங்க, அரசியல் கத்துக்குங்க. இந்த மண்ணை நேசிச்சாதான் துடிப்பாக உங்களால அரசியல் செய்ய முடியும். இல்லைன்னா இப்படி ஒரு பிண அரசியல், ஒரு மனு கொடுக்கின்ற ஒரு தலைவனாக, மனு கொடுக்கின்ற கட்சியுடைய தலைவனாக மட்டும்தான் நீங்க தொடர முடியும். அப்ப நீங்க மக்களால் தூக்கி எறியப்படுவீங்க. அப்படி நீங்கள் மக்களால் தூக்கி எறியப்படக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. அந்த வழி மக்கள் அரசியல். மக்களுக்காக மக்களே நின்று மக்களால் நடத்தப்படுகின்ற அரசியல் கட்சியை நீங்கள் நடத்தணும். அப்பதான் அது உங்களுக்கு சாத்தியமா. அப்படி தமிழ்நாட்டில் நடத்துகின்ற நடந்து இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது, அது நாம்தமிழர் கட்சி. இத்தனை 15 ஆண்டு காலமாக இருந்து அந்த கட்சியை தொடங்கி இந்த 15 ஆண்டு காலத்தில் மக்கள் பிரதிநிதி அல்லாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, ஜனநாயகத்தின் எதிரியான, ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கின்ற, டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய ஏஜெண்டாக இருக்கின்ற இந்த ஆளுநரிடம் இந்த 15 ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு முறை மனு கொடுத்திருப்பாங்களான்னா கிடையாது. ஏன்? நாம் தமிழ் கட்சிக்காரன் ஒவ்வொருத்தன் உடம்புல ரத்தம் மட்டும் இல்ல, சும்மா முறுக்கு ஏறி கிடக்கு. அதனால தன்மானம் உள்ளவர்களாக இருக்கின்றாங்க. உண்மையிலே இந்த மக்களை இந்த மண்ணையும் நேசிக்கின்றவர்கள். இந்த நாட்டுக்கு அநீதி நடக்கிறது என்றால், தவறு நடக்கிறது என்றால், குற்றம் நடக்கிறது என்றால் களத்திலே உண்மையாக களம் காணுகின்றவர்கள், மக்களை திரட்டி போராட்டம் நடத்துகின்றாங்க. கத்துக்குங்க, நாம் தமிழ் கட்சி கிட்ட கத்துக்குங்க. ஆனால் சீமானவர்கள் நீங்க கத்துக்குங்க, நிறைய இருக்கு உங்ககிட்ட. இல்லைன்னா நீங்க காணாம போவீங்க, தூக்கி எறியப்படுவீர்கள்.